ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, TNPSC தரப்புலேருந்து வந்திருக்கக்கூடிய டைம் டேபிள் வந்து பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது TNPSCலேருந்து டைம் டேபிள் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ டைம் டேபிள் எல்லாமே வந்துருச்சு. இனி உங்களுடைய வேலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிறது மட்டும்தான். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டைம் டேபிள் வந்து எப்படி என்னென்ன டேட்டில் எந்தெந்த எக்ஸாம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது group 1, group 2, group 2A, group 4 தேர்வுகள் TNPSC அதிரடி அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக ஒரு நியூஸ் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் TNPSC தரப்புலேருந்து. அரசு துறைகளில் காலியாக உள்ள பல்வேறு பணிகளுக்கு 2021ஆம் ஆண்டு 42 தேர்வுகள் நடத்தப்படும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை TNPSC தரப்புலேருந்து வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது குரூப் 1 தேர்வு, அதாவது குரூப் 1 எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 3ஆம் தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். 2021 ஜனவரி 3ஆம் தேதியில் வந்து ஸ்டார்ட் ஆகும், அன்றைக்கி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. குரூப் 2, குரூப் 2A வந்து பார்த்தீங்கன்னா மே மாதத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரூப் 3 மற்றும் குரூப் 4 வந்து ஜூலை மாதமும், குரூப் 4 எக்ஸாம் வந்து செப்டம்பர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் போய் ரீச் ஆகணும். TNPSC எழுதுகிற ஒவ்வொரு நபருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து இன்னொரு அப்டேட் இருக்குது, அதையும் பார்த்துட்டு போயிருங்க. 2021 ஜனவரி 9 மற்றும் 10ஆம் தேதி TNPSC தேர்வு அறிவிப்பு. தொழில் மற்றும் வர்த்தகம் தொழில்நுட்ப உதவி இயக்குனர் பணிக்கான தேர்வு ஜனவரி 9 மற்றும் 10ஆம் தேதி நடைபெறும் என்று TNPSC அறிவித்துள்ளது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையில் ரசாயன பிரிவு உதவி கண்காணிப்பாளர் பணிக்கு ஜனவரி 9 மற்றும் 10 தேர்வு நடைபெறும் எனவும் அறிவித்துள்ளது. TNPSC தொடர்பான எந்த ஒரு அப்டேட்ஸ் இருந்தாலும் நம்மளுடைய சேனல் நீங்கள் விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து நம்ம ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வீடியோக்கு கீழே WhatsApp group and Telegram group வந்து ஜாயின் பண்ணாங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கோம் டெய்லி. அது மட்டும் இல்லாமல் ஜூம் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து கோச்சிங் கிளாஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதுலேயுமே அட்டன் பண்ணி உங்களுடைய நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் எழுதுறவங்க எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா வந்து கோச்சிங் பண்ணுங்கள், நல்லா ப்ரிப்பேர் ஆகுங்க. கிடைக்கக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வாழ்க்கையில் திரும்ப போனால் திரும்ப கிடைக்காத ஒரே விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் மட்டும்தான். பணம் போச்சுன்னா திரும்ப சம்பாதிச்சிக்கலாம். ஸோ நேரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். ஸோ நேரத்தை மட்டும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ அதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.